வல்லத்திரக்கோட்டை அரசு பள்ளிக்கு சுத்திகரிக்கப்பட்ட தூய குடிநீர் SR குடும்பத்தினர் வழங்கினர். முத்துப்பட்டினம் தொழிலதிபர் ராமச்சந்திரன் அவர்களுடைய மனைவி கீதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கிராம பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்புகளுக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு கீதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வல்லத்திரக்கோட்டை அரசு பள்ளிக்கு தூய குடிநீர் வழங்கும் இயந்திரம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு இலவச கண் பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கான கண்ணாடிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக வல்லத்திரக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் குளவாய்ப்பட்டி அரசு பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் பள்ளிக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு SR public welfare trust இயக்குநர் திரு பாலசண்முகம் விழாவினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். உடன் தொழிலதிபர் திரு ராமச்சந்திரன் அவர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு குமார் அவர்கள் மற்றும் பாலசண்முகம் அவர்களது மனைவி சௌதாமினி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.